கொண்டால், இயேசுதான் தேவன், இயேசு என் பாவங்களை ஏற்றுக்கொண்டார், அவருடைய ரத்தத்தால் நான் கழுவப்பட்டிருக்கிறேன், மீட்கப்பட்டிருக்கிறேன் என்று விசுவாசித்தோம் என்று சொன்னால் மாத்திரம்தான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் பரலோகம் திறந்திருக்குது. ஹல்லேலூயா. ஏதோ மதப்பாரம்பரியமா வாழ்றவங்களுக்கு பரலோகம் திறக்கப்படவில்லை. ஏன் சொன்னால் இயேசுடைய ரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனம் வாழ்கிற ஒரு இடம் தான் பரலோகம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை எங்க இருந்துச்சு? தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்ப அந்த வார்த்தையே தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை வார்த்தையும் இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்ட வார்த்தையும் இயேசுவையும் பிரிக்க முடியாது. இயேசு என்ன செய்ய முடியாது? பிரிக்க முடியாது. நீங்க இயேசுநாதேன்னு சொல்லி கூப்பிடுறீங்கன்னா யாரை கூப்பிடுறீங்கன்னா இந்த வார்த்தையை நோக்கி தான் கூப்பிடுறீங்க. அல்லேலூயா. ஏதோ உணர்வு ஆரம்ப காலத்தில் நான்லாம் ஆவி ஆவிக்குரிய நான் வந்து கத்தோலிக்கத்துல வந்து அபிஷேகத்தை பெற்ற ஆரம்ப காலத்துல இந்த வசனத்தை குறித்த முக்கியத்துவம்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா கத்தோலிக்க ஒரு ம கிறிஸ்தவனாக இருக்கும்போது அவங்க விவிலியத்தை வச்சு, இந்த விவிலியம் சொல்லுவாங்க, இந்த வேதத்தை என்ன செய்வாங்கன்னா விவிலியம் சொல்லுவாங்க. இந்த விவிலியத்தை வச்சு நாலு மெழுகுவர்த்தி பொருத்தி வச்சு அதுக்கு மேல மாலை போட்டு அதை ஊதுபத்தி பொருத்தி வச்சு அதை வணங்குவாங்க ஒழிய, ஆனா ஒரு நாளும் இதை வீட்டுல வாசிக்கிறது ரொம்ப அரிய செயல். ஆனா எங்க வீட்டுல என்னமோ நான் பிறந்ததுல இருந்து வீட்டு ஜெபம் இருக்கும். அவங்க இந்த அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க அதெல்லாம் சொல்லி கிள்ளி கடைசி என்ன செஞ்சிருவாருன்னா எங்க அப்பா பைபிளே வாசித்துருவார். வாசித்து தான் எங்க வீட்டுல ஜெபம் பண்ணுவாங்க. வெளிச்சம் தெரியுதோ தெரியலையோ, ஆனா சுவிசேஷம் மட்டும் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அல்லேலூயா. ஏதோ ஆண்டவர் அற்புதம் செய்வாரு, சுகமாக்குவாரு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சது. ஆனா ரட்சிப்பை பத்தி தெரியாது. ஆனா முக்கால்வாசி கத்தோலிக்க பாரம்பரியத்துல வாழ்றவங்களுக்கு வேதம்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா பைபிள் எடுக்க மாட்டாங்க, வாசிக்க மாட்டாங்க. பைபிள் புஸ்தகத்தை வச்சு மாலை போடுவோம், மந்திரிப்போம், அவ்வளவுதான். சில பேர் என்ன சொல்லுவோம், பைபிளை தலை கீழே வச்சா பிசாசு ஓடுன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஓடாது. அது மாதிரி எத்தனையோ பேரை பார்த்துட்டு இருந்திருக்கு பிசாசு. பைபிள் வந்து இன்னொரு புஸ்தகம் மாதிரி, இன்ஜினியரிங் புஸ்தகம் மாதிரி, மருத்துவ புஸ்தகம் மாதிரி அதை நினைச்சுக்கிறோம் பிசாசு. அப்ப எப்ப இந்த வார்த்தை எடுத்து, இந்த வார்த்தையை நீங்க எப்ப எடுத்து உங்க வாயில் வைக்கிறீங்களோ அப்பதான் வல்லமை வருது. அல்லேலூயா. இந்த வார்த்தை புக்கில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த வார்த்தைக்கு தான் வல்லமை இருக்க. இந்த வார்த்தை அப்படியே புக்கில் இருந்துச்சுன்னா ஏதாவது வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க? வேலை செய்யாது. இந்த வார்த்தையை உங்க வாயில வைத்து நீங்க சொல்லும் பொழுது பாருங்க, ரோமர்கள் நிருபம் பத்தாம் அதிகாரம், ரோமர்கள் நிருபம் பத்தாம் அதிகாரம் வாசிங்க, பத்து பதினொன்னாவது வசனங்களை வாசிங்க.
நீதியுள்ள
ஆ, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
விசுவாசிக்கப்படும். ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்பு உண்டாக வாயினால் என்ன செய்யப்படும்?
அறிக்கை பண்ணப்படும்.
அறிக்கை பண்ணணும். உங்க வாயின் அறிக்கை ரொம்ப முக்கியம். உங்க வாயில என்ன அறிக்கை பண்றீங்க? உங்க வாயில தேவனுடைய வார்த்தைய சொல்ல வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வாயில என்ன சொல்லணும்? தேவனுடைய வார்த்தைய சொல்லணும். வாயை திறந்து சொல்லணும். சுகம் உண்டாகட்டும், அற்புதம் நடக்கட்டும், தேவனுடைய வார்த்தையை சொல்லணும். வேத வசனம் சொல்லுது, சங்கீதம் நூற்றி மூன்று மூன்றாம் வசனம் சொல்லுது, அக்கிரம அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நன்மையினால் உன் வாய் என்ன செய்கிறாரு? திருப்தியாக்குகிறார். உன் வயது கழுகுக்கு சமானமாய் வால வயது போல ஆகிறது. இந்த வார்த்தைகளை உங்க வாயில் அறிக்கை செய்யும் போது அந்த வார்த்தை என்ன சொல்லுது? உன் அக்கிரமெல்லாம் கர்த்தர் மன்னிக்கிறார், உன் வியாதியெல்லாம் என்ன செய்யறாரு? உன்னை விட்டு விலக்குகிறார். கர்த்தர் என்ன வார்த்தை சொல்கிறாரோ அந்த வார்த்தையை உங்க இருதயத்திலும் பாருங்க. இந்த வசனத்துல முந்தின வசனம் பாருங்க, அந்த ரோமர்கள் இருக்கும் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்தாவது வசனம் வாசிங்க.
என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு.
அதுக்கு முந்தின வசனம் வாசிங்க. அதே தான் கரெக்டா வாசிங்க வாசிங்க.
என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
ஆ ஆ அதுக்கு முன்னாடி பாருங்க, எட்டாவது வசனம் வாசிங்க.
இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும்
இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும்
உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது.
உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. எல்லாம் சொல்லுங்க, இந்த வார்த்தை எனக்கு சமீபமாய் என் வாயிலும் என் இருதயத்திலும் இருக்கிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தை. பாருங்க, இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தைன்னா ஒரு விசுவாசம் நிறைந்த வார்த்தை, நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தை, பலனுள்ள வார்த்தை, தைரியம் ஊட்டுகிற வார்த்தை. இந்த வார்த்தைய எங்க இருக்கு அப்படின்னா ரொம்ப சமீபமா இருக்கு. எங்க சமீபமா இருக்கு? இந்த வாய்க்கு பக்கத்துல, இந்த இருதயத்துக்கு பக்கத்துல இந்த தேவனுடைய வார்த்தை சமீபமா இருக்கிறது. சமீபம்னா ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். இப்ப பக்கத்துல இருக்கிற வார்த்தையை உங்களால சொல்ல முடியாதா? பிசாசு நிறைய நேரம் நான் நிறைய நிறைய இடங்கள்ல நான் பிரசங்கம் பண்ணும்போது சொல்லுவாங்க, ஐயா நான் பைபிள் எடுத்தோம் தூக்கம் தூக்கமா வருதியா அப்படின்வாங்க. சொல்லிருக்கீங்களா நீங்களே? சில பேர் சொல்லுவாங்க, பைபிள் எடுத்து இப்படி படிப்பேன் உடனே அப்படியே தூங்கி அது மேலே விழுந்துருவியான்னு. நீங்க வா வேத வசனம் சொல்லுது, உங்க வாயில வார்த்தையை சத்தமா தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கு பழைய ஏற்பாட்டுல. அப்ப நீங்க வாசிக்கும் போது என்ன செய்யலாம்? இந்த வார்த்தையை சத்தமாக பிரயோகிக்கணும். அந்த வார்த்தையை சத்தமா சொல்லும் போது உங்க காதுல கேட்குது, உங்களுடைய இருதயத்துல அதே வார்த்தை பதிய ஆரம்பிக்கிறது.
அல்லேலூயா. இப்ப இந்த வார்த்தையை மறுபடி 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 நாம் சொல்லும் போது இந்த வார்த்தை உங்களுடைய மனதுக்கும் சரீரத்துக்கும் எல்லாவற்றுக்கும் ஏதுவான ரட்சிப்பு, சுகம், ஆரோக்கியம், பலன், ஐஸ்வர்யம் இதெல்லாம் கொண்டு வர ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் எங்க இருக்கிறதுனா அவருடைய மீட்புக்குள்ளாக இருக்கிறது. அல்லேலூயா. இயேசுடைய ரத்தத்திற்குள்ளாக, அவருடைய மீட்புக்குள்ளாக இத்தனை ஆசீர்வாதங்கள் அடங்கி இருக்கு. அந்த மீட்பின் ஆசீர்வாதத்தை நம்ம எப்படி பெறுகிறோம்னா இந்த வார்த்தையை அறிக்கை பண்றதுனால தான் பெறுகிறோம். இந்த ஏ கிரேக்க மொழியில சொட்டீரியோ அப்படின்னு சொல்லுவாங்க. சொட்டீரியோனா மீட்பு, ரட்சிப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த ரட்சிப்புக்கு ஐந்து விதமான விடுதலை: பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, எல்லா விதமான தீமையிலிருந்து விடுதலை, எல்லா விதமான வியாதியிலிருந்து விடுதலை, எல்லா விதமான தீமையிலிருந்து விடுதலை, நம்முடைய தரித்திரத்திலிருந்து விடுதலை. பாவம், பாவ சாபம், அடுத்தது என்னது? வியாதி, அடுத்தது தரித்திரம், அடுத்தது தீமை, கடைசி அஞ்சாவது நரக பாதாளத்திலிருந்து கர்த்தர் நம்ம தப்பித்து பரலோகத்துக்கு கொண்டு போறார். ஐந்து விதமான விடுதலை. அப்ப ரட்சிப்புக்குள்ளாக இந்த ஐந்து விதமான விடுதலை கர்த்தர் தருகிறார். இந்த விடுதலை நம்ம எப்படி விசுவாசிக்கிறோம்? ஆண்டவரை நம்பும் போது, அவருடைய வார்த்தை சொல்லும் போது இந்த ஆசீர்வாதத்தை நம்ம அனுபவிக்கிறோம். அல்லேலூயா. இதை நீங்க மறந்துடவே கூடாது. அஞ்சு விதமான விடுதலை உங்களுக்கு. அஞ்சு விதமான விடுதலை. என்ன விடுதலை? பாவத்திலிருந்து, பாவ சாபத்திலிருந்து விடுதலை. ரெண்டாவது என்ன விடுதலை? வியாதியிலிருந்து விடுதலை. மூன்றாவது தரித்திரத்திலிருந்து விடுதலை. நான்காவது எல்லா விதமான தீமைகளிலிருந்து விடுதலை. ஐந்தாவது என்னது? நரக பாதாளத்திலிருந்து கர்த்தர் பரலோக வாசலை நமக்காக வைத்திருக்கிற விடுதலை. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, வேத வசனம் சொல்லுது, ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிங்க. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நாம் தரிசித்து நடவாமல் எப்படி நடக்கிறோம்? நேற்று தான் சொன்னேன், ஐம்புலங்களால நம்ம நடக்கிறது கிடையாது. தரிசித்து நடக்கிறோம்னு என்னது? கண்ணால கேட்டு, காதால, கண்ணால பார்த்து, காதால கேட்டு, கையால உணர்ந்து, சரீரத்தால உணர்ந்து, நாவால அதை ருசித்து பார்த்து. சில பேர் சொல்லுவாங்க அதை டேஸ்ட். நான் கேட்கிறேன், திருநெ திருநெல்வேலி அல்வா சாப்பிட்றீங்களா? திருநெல்வேலி அல்வா சாப்பிட்றீங்களாங்க? சாப்பிட்ருவோம். கசக்கும்ல? என்ன பார்க்குறீங்க? கசக்குமோ கசக்காதா? ஆமான்றாரு பாருங்க, தலையாட்டுறாரு, ஆமா ஆமான்னு. இனிக்கும். அப்ப அல்வா நமக்கு தெரியும், அல்வா சாப்பிட்டா இனிக்கும். அது நம்முடைய சரீரம் சொல்லுது, நம்ம நாவு சொல்லுது, மனதுக்கு போகுது. என்ன சொல்லுது? இது இனிக்கும், இது கசக்கும். அதை போலதான் நாம இந்த உணர்வை சார்ந்து வாழாமல் விசுவாசம் எதை சார்ந்து வாழுதுன்னா வார்த்தையை சார்ந்து வாழும்படி நம்மை அழைக்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை சார்ந்து வாழும். அப்ப தேவனுடைய வார்த்தை சார்ந்து வாழ்கிற மனிதன் எப்படிப்பட்டவன்னா, இந்த உலகத்தை, உலகத்திற்கு மேல, உலகத்தினுடைய காரியங்களுக்கு மேல ஒரு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அது எங்க சொல்லுது அப்படின்னா எபேசியர் ஒண்ணாம் அதிகாரம் மூணாம் வசனம் வாசிங்க. எபேசியர் ஒண்ணாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஆ. பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவி
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கிறார்.
ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார்.
பாருங்க, கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே என்ன சொல்லியிருக்கு? எல்லாம் சொல்லுங்க, உன்னதங்களிலே. உன்னதங்களில் என்று சொன்னால் ஒரு ஆவிக்குரிய மண்டலம், ஸ்பிரிச்சுவல் ரெல்ம் ஆங்கிலத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கும். ஒரு ஆவிக்குரிய மண்டலத்திலே நாம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம். முன்னாடி மாம்சத்துல இருந்தோம். எப்ப நீங்க நான் உங்களை பார்த்து நம்ம ஒரு பாஸ்டர் இந்த கூட்டத்தினுடைய ஒரு தலைப்பு போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தாருன்னா ஆவிக்குரிய கூட்டம் அப்படின்னு சொல்லி. ஆவிக்குரிய கூட்டம். நீங்க எப்படிப்பட்டவர்கள்? ஆவிக்குரியவர்கள். எந்த ஆவிக்குரியவர்கள்? கிறிஸ்துவுடைய ஆவிக்குரியவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவிக்குரியவர்கள், கிறிஸ்துவுடைய ஆவிக்குரியவர்கள். அப்ப ஒரு ஆவிக்குரிய மண்டலத்திலே கிரியை செய்யப்படி கர்த்தர் நம்ம அழைத்திருக்கிறார். நம்ம மாம்சத்துல அல்ல. இன்னைக்கு அநேக நேரம் நம்ம மாம்சத்துல வேலை செய்யறோம். வேலைக்கு போறோம், வர்றோம், பிள்ளைகளோட பேசுறோம், வீட்டுல தங்கி இருக்கிறோம், சாப்பிடுறோம். எல்லா நேரமும் நம்முடைய மாம்சமும் மனதும் என்ன செய்து வேலை செய்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய மனிதன் எப்படிப்பட்டிருக்கிறான்? ஆவிக்குரிய ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்தா மட்டும்தான் பைபிள் தூக்குறானா? அல்லது ஏதோ ஆண்டு காலையில மட்டும்தான் நேரம் கொடுக்குறீங்களா? ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, நாம் காலத்திற்கும் டைம், காலம், ரெண்டாவது ஸ்பேஸ், இந்த விண், இந்த வான்வெளி, இதை பார்க்கக்கூடிய விண்வெளி, இந்த காற்று மண்டலம், இந்த விண்வெளி, மேட்டர், மேட்டர்னா இந்த திங்ஸ், நம்ம இந்த பொருட்கள் உணர்றோம் பாருங்கள. இதுக்கு அப்பாற்பட்டு இதெல்லாம் எந்த டைமென்ஷன் இருக்குன்னா மூன்றாவது பரிமாணம்னு சொல்லுவாங்க. த்ரீ டைமென்ஷன், மூன்றாவது பரிமாணத்துக்குள்ள இதெல்லாம் இருக்கு. நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம், இதெல்லாமே இந்த உலகத்தை நம்ம சார்ந்து வாழக்கூடிய காரியங்கள். ஆனா இதுக்கு மேல வாழ்கிறவன் ஃபோர்த் டைமென்ஷன், அதாவது நான்காம் பரிமாணத்திலே வாழ்கிறவன் தான் ஒரு ஆவிக்குரியவன். அல்லேலூயா. இந்த ஒரு ஆவிக்குரியவன் இந்த நான்காம் பரிமாணத்துல வாழ்றான். நான் இயேசு நான்காம் பரிமாணத்துல தான் வேலை செய்தார்.